பள்ளியில் பூப்படைந்த மாணவியை வெளியில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்த விவகாரத்தில் பள்ளி முதல்வர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனை அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி எக்ஸ் தளத்திலே தெரிவித்திருக்கிறார். குழந்தைகள் மீதான ஒடுக்குமுறை எந்த வகையில் இருந்தாலும் அதனை பொறுத்துக் கொள்ள முடியாது என்று அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். பொள்ளாச்சி அருகே செங்குட்டைப்பாளையம் கிராமத்தில் தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இதில் பூப்படைந்த மாணவிக்கு நேர்ந்த கொடுமைதான் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அந்த செங்குட்டைப்பாளையம் கிராமத்தில் செயல்பட்டு வருகின்ற சுவாமி செப்புவானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகின்ற ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மாணவி ஒருவர் கடந்த ஐந்தாம் தேதி பூப்படைந்தார். அனைத்து பள்ளிகளிலும் முழு ஆண்டு தேர்வு நடைபெற்று வருவதால் இரண்டு நாள் கழித்து அந்த மாணவி தேர்வு எழுத பள்ளிக்கு வந்திருந்தார். மாணவி பூப்படைந்து இரண்டு நாள் ஆன நிலையில் பள்ளிக்கு வந்ததை தீட்டாக நினைத்த அந்த பள்ளி நிர்வாகம் பள்ளி அறையின் வெளியே தனியாக படியிலே அமர வைத்து அந்த மாணவியை தேர்வு எழுத வைத்தது. ஏழாம் தேதி நடந்த அறிவியல் தேர்வையும் ஒன்பதாம் தேதி நடந்த சமூக அறிவியல் தேர்வையும் அந்த மாணவி பள்ளி அறைக்கு போகாமல் வெளியில் அமர்ந்து எழுதிய அவலம் அரங்கேறி இருக்கிறது. இந்த தகவலை அறிந்து பள்ளிக்கு சென்ற அந்த மாணவியினுடைய தாய் தனியாக வாசலில் அமர்ந்து தேர்வு எழுதிய மகளை கண்டு பதறி இருக்கிறார். உடனடியாக பள்ளி நிர்வாகத்திடம் எதற்காக இப்படி வெளியே அமர வைத்தீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இங்கு அப்படித்தான் நடக்கும் என்றும் நீங்கள் வேண்டுமானால் வேறு பள்ளியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றும் அந்த பள்ளி நிர்வாகம் கூறியதாக தகவல் வெளியானது. இதனால் வேதனையடைந்த தாய் மற்றும் மாணவியினுடைய உறவினர்கள், தாத்தா ஆகியோர் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து தீட்டு என கருதி மாணவியை உள்ளே அனுமதிக்காமல் வெளியே அமர வைத்து தேர்வு எழுத வைத்த பள்ளி நிர்வாகம் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை அடுத்து பள்ளி முதல்வர் ஆனந்தி மற்றும் பள்ளி நிர்வாகத்திடம் கோவை மாவட்ட பள்ளி கல்வித்துறை மற்றும் அதிகாரிகள் விசாரணை நடத்தி விளக்கம் கேட்டிருக்கிற நிலையிலே மாணவியினுடைய பெற்றோர் தான் மகளுக்கு ஏதேனும் தொற்று ஏற்படும் என்பதால் தனியாக அமர வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டதாகவும் அதனால் தான் மாணவியை தனியாக அமர வைத்து தேர்வு எழுத வைத்ததாகவும் தெரிவித்தனர். இந்த நிலையில் தங்களுக்கு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை என்று பள்ளி நிர்வாகத்தினர் கூறியுள்ளனர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மாணவியினுடைய வீடியோவை சமூக வலைதளங்களில் பரப்பினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அங்கே ஒரு துறை ரீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பள்ளி முதல்வர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனை அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி அதிகாரப்பூர்வமாக எக்ஸ் தளத்திலே தெரிவித்திருக்கிறார். குழந்தைகள் மீதான ஒடுக்குமுறை எந்த வகையில் இருந்தாலும் பொறுத்துக் கொள்ள முடியாது என்றும் அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார்.